நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, உங்களை வீடியோ எடுத்துக்கிறேன். ஐயோ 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 ஐயோ. இது முட்டையில் அப்படியே வச்சிருச்சு. ஏன்னா சீக்கிரமாக 5 குஞ்சு மட்டும் பொரிச்சிட்டு கோழி இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒன்று எவ்வளோ கொத்தாத மாமலை. ஐயோ ஐயோ, அவங்க இன்னைக்கு தான். அப்புறம் இவங்க வந்து வீடியோ போட்டிருப்பேன், முந்தா நாளாக இன்னமும் போட்டேன்ல, அப்போ எடுத்து அவங்கள ரெடி பண்ணி வந்து வச்சுருக்கோம். இவங்க இன்னைக்கு கோழி திறந்து விட்டு குஞ்சு சவுண்டு கேட்டுச்சு. ஆனால் முட்டையை வச்சுருக்கேன், உள்ள இன்னும் ஒரு முட்டை இருக்குது வச்சுருக்கேன். குஞ்சு சவுண்டு கேட்டோன்னே இந்த கையில் தான் இருக்குல்ல, இந்த குஞ்சியை வந்து கையில் எடுத்துட்டேன். அப்புறம் என்ன சவுண்டு கேட்குன்னு பார்க்கேன், பார்த்தா முட்டை லைட்டாக உடஞ்சிருக்கு, அந்த வாய்க்கிட்ட கொத்தி வச்சுருக்கு. அப்புறம் எடுத்து முட்டையை உடச்சிட்டு அவங்கள தொடச்சி கொஞ்சம் கத கதன்னு வச்சு, வெயில் அடிக்கிற இடத்துல அது மேலே வெயில் படாமல் துணியை வச்சு மூடி ரெடி பண்ணி வச்சுருக்கு. இப்போ தூக்கிட்டு வந்து மடியில் வச்சுருக்கேன். இன்னும் சரியாக முடி கூட நல்லா இதாகலை.